பிஜேபி RSS கொடுத்த அஜெண்டாவில் தான் அண்ணன் ஜான்பாண்டியன் அவர்களும் dr.கிருஷ்ணசாமி அவர்களும் வந்து வேலை செய்கிறாங்களா? எப்பா பிஜேபி கூட்டணியிலேருந்து dr.கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து வெளியில வந்து எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியுமா தெரியாதா? நீ அரசியல் கட்சியில தான் பயணிக்கிறியா இல்லை வேற எதுலையும் இருக்கியானே? அவர் அதை விட்டே வந்துட்டாரு. சரியா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணன் ஜான்பாண்டியன் தலித்துனா நாக்காருன்னு சொன்னார். ஏன் என்ன ஒருத்தன் தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லாதரா அப்படின்றக்காண்டி தான் நாக்கருப்புன்னு சொல்ல சொன்னாரு. நீ உன் மக்களை மறுபடியும் மறுபடியும் தலித்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட நீ கீழ் சாதி கீழ் சாதின்னு அவனை உலக எழுப்பின அடுத்த சாதிக்கு சண்டை ஓடு அறுவலை பிடிச்சி வெட்டுங்கிறது கிடையாது.
வீரனா தட்டி ரீதியா
இங்க வா, நீ தாழ்த்தப்பட்டவன் கிடையாது, நீ கல்வியில முன்னேறு, பொருளாதாரத்துல முன்னேறு, அரசியல நம்ம முன்னேறணும். எவன் ஒருத்தன் நம்மளை தாழ்த்தப்பட்டவன்னு சொல்றான் அவன் முன்னாடி நம்ம கல்வி பொருளாதார அரசியல முன்னேறணும். நம்ம தாழ்த்தப்பட்டவன் கிடையாதுன்னு உன் சமூக இளைஞர்களுக்கு நீ சொல்லி வளர்க்கணும். அதை விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் மேடை கிடைச்சா போகும்னு அவனை நீ தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் ஒடுக்கப்பட்டவன் தலித்து அரிஜனே நான் கீழ் சாதின்னு சொல்லி சொல்லி அவங்கள வச்சு அரசியல் பண்ணி இந்த பட்டியலுக்கு இருக்கிற சாதிக்கெல்லாம் எத்தனையோ குடும்பத்துல வந்து ஒரு குடும்பத்துல 4 பொம்பளை பிள்ளை இருக்கும், 3 பொம்பளை பிள்ளை இருக்கும், ரொம்ப வறுமையில இருப்பாங்க, ஓலை குடிசையில இருப்பாங்க.
நீங்க தான் வளர்க்கணும்.
அவங்க மேல ஏன் உங்களுக்கு காதல் வர மாட்டேங்குது? வசதியான இருக்கக்கூடிய பிள்ளைய மேல மட்டும்தான் வந்து காதல் வருமா? பிள்ளைய ஒரு வசதியா ஒருத்தர் இருக்கிறேன் அப்படின்னா அந்த பிள்ளைய ஒரு நல்ல இடத்துல கற்றுக் கொடுக்கணும்னு எவனுக்கான இந்த பெத்தவனுக்கா இருந்தாலும் ஆசை இருக்கத்தான் செய்யும். ஒண்ணுமில்லாத கூட்டு போகும்போது அவனுக்கு கோவம் வரத்தான் செய்யும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட தகுதி என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். ஒரு பணக்கார வீட்டு பிள்ளைய வந்து நம்ம விரும்புறோமா, நம்ம அதுக்கேற்ற மாதிரி பணத்துல வந்து நம்ம முன்னேறணும். கல்வியில வந்து எத்தனையோ இடங்கள்ல வந்து இந்த பட்டியலுக்குள்ளேயே வந்து எத்தனையோ சமூகங்களை வந்து திருமணம் முடிச்சுட்டு தான் இருக்காங்க.
முன்னேறணும்.
இங்கெல்லாம் வந்து படுகொலை நடக்கலையே. ஓ சமூகத்தை சார்ந்தவன் இன்னொரு சமூகத்துல முடிச்சிருப்பான், இன்னொரு சமூகத்தை சார்ந்தவன் ஓ சமூகத்துல பொண்ணு எடுத்திருப்பான், கல்யாணம் பண்ணி கூட்டு போயிருந்திருப்பான். இந்த சிக்கல் இருக்குது. அங்கெல்லாம் இந்த பிரச்சனை வரல. நாங்க இன்னைக்கு பட்டியல் வெளியேற்றம் கேட்கறதே வந்து இது ஒரு சனாதன ஒழிப்பு தான். நான் பட்டியல் வெளியேற்றம் கேட்கறது என்ன பார்த்து இன்னைக்கு இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய மற்ற சமூகங்களும் நான் தாழ்த்தப்பட்ட விளையாடா, ஒடுக்கப்பட்ட விளையாடா, நான் கீழ் சாதி இல்லடா, நானும் எனக்கு பட்டியல் வெளியேற்றம் வேணும்னா அவனும் மேல வரணும். அண்ணன் நாகை திருவள்ளுவனுக்கு சிறந்த பேச்சாற்றல் வந்து இருக்கு.
சரியா?
அண்ணன் சீமான் போன்றே வந்து அண்ணன் நாகை திருவள்ளுவன் வந்து ஒரு சிறந்த முத்துக்குமார் அண்ணனுக்கு இந்த காணொலி வாயிலாக நான் ஒரு சவால் ஒன்று விடுறேன்.
பேச்சாளர்.
நீங்க சரியான ஆண்மகன் ஒண்ணுமே கிடையாது. ஒன்று, உங்களோட மதுரையில் ஒரு அலுவலகம் இருக்கு, சரிங்களா? உங்க கட்சி அலுவலகம் ஒன்று இருக்குதான். அங்கே எப்போ தம்பி வரணும்னு சொல்லுங்க. உங்கள்கிட்ட சில சந்தேகம் இருக்குது, அதை நான் கேட்கணும்னு நான் விரும்புகிறேன். சரிங்க. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவரோட கட்சியில் பயணிக்கக்கூடிய முத்துக்குமார் அப்படின்ற அந்த அண்ணனுக்கு தான் இந்த காணொலி வந்து நான் பதிவு பண்ணுறேன். ஒரு யூடியூப் சேனலை வந்து பார்த்தேன். அதாவது இப்போ விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே இருக்கக்கூடிய கோவிலாங்குளம் கிராமத்தில் வந்து ஒரு இளைஞர் வந்து படுகொலை வந்து செய்யப்பட்டார். அவர் வந்து அருந்ததி சமூகத்தை சார்ந்த பையன். எதனால் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை விரும்பினால அந்த உறவினர் வந்து இந்த மாதிரி கொடூரமாக கொலை செஞ்சுட்டாங்க. அதற்கு வன்மையான கண்டனத்தையும் தெரிவித்து இது போன்ற குற்றச்செயல்களுக்கு வந்து யாரும் துணை போகாமல் கண்டிப்பாக அந்த குற்றவாளிகளுக்கு வந்து சரியான தண்டனையோட இதற்கு முந்தைய காணொலி வந்து நம்ம போட்டிருந்தோம். இப்போ எதற்கான இந்த காணொலி போடுறோம் அப்படின்னம்னா, அங்கே நடந்த காதல் பிரச்சனைக்கும் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் கிருஷ்ணசாமி அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்னு தெரியல. சரி, இந்த வாயில நான் சொல்றேன், முத்துக்குமார் அண்ணனுக்கு இந்த காணொலி வாயிலாக நான் ஒரு சவால் ஒன்று விடுறேன். நீங்கள் சரியான ஆண்மகன், ஒன்றுமே கிடையாது. ஒன்று, உங்களோட மதுரையில் ஒரு அலுவலகம் இருக்குது, சரிங்களா? உங்கள் கட்சி அலுவலகம் ஒன்று இருக்குதான். அங்கே எப்போ தம்பி வரணும்னு சொல்லுங்கள். உங்கள்கிட்ட சில சந்தேகம் இருக்குது, அதை நான் கேட்கணும்னு நான் விரும்புகிறேன், சரிங்களா? அதை நேர்காணல் எடுத்து மக்கள் பார்வைக்கு விடுவோம். அருந்ததி மக்களை நீங்கள் ஏமாத்துறீங்களா, இல்லை நாங்கள் ஆண்ட சாதி பேசிக்கிட்டு நாங்கள் அவங்கள ஒடுக்கிறோமா அப்படின்றது வந்து சில கருத்தியல் ரீதியாக நம்ம பேசுவோம், சரிங்களா? ஒன்று, உங்களோட அலுவலகத்துக்கு எங்களை கூப்பிடுங்க. அப்படி இல்லையா என்னோட அலுவலகம் அதாவது கடச்சனேந்தல்ல இருக்குது, தெரியலை அப்படின்னா மூவேந்தர் புலிப்படைகிட்ட கேளுங்க. அவரோட ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டாக தான் நம்ம அலுவலகம் இருக்குது கடச்சனேந்தல்ல, அங்கே வாங்க. தம்பிக்கு சில சந்தேகங்கள்லாம் இருக்குது. நீங்கள் பேசுறீங்க இல்லையா, அதாவது ஏதாவது ஒரு சேனல் உங்களுக்கு சாதகமாக இருக்க சேனல்லே போய்கிட்டு உக்காந்துக்கிட்டு ஏதாவது வாய்கிலேயே பேசிட்டு போயிடக்கூடாது, சரிங்களா? இன்னைக்கு அந்த படுகொலைக்கு வந்து நாங்களே வந்து உண்மையாக கண்டிக்கிறோம். என் சமூகத்தை சார்ந்த சகோதரர்களாக இருந்தாலும் அது கொடுமையான ஒரு இது. இந்தவங்களுக்கு எங்க தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞராக இருந்தாலும் இது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களுக்கு வந்து சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும்ன்ற அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அங்கே வந்து அந்த பிணத்தை வச்சு நீங்கள் பிண அரசியல் செய்கிறீங்க பாருங்க, அதுதான் எங்களுக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியலை. அதாவது ஒரு பொது வழியில் பேசுறது RSS, BJP, அப்புறம் இந்த இன்னொன்று என்னமோ புதுசாக ஒன்று சொல்லுவீங்க வந்து இந்த பார்ப்பனியம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிங்க. உங்களுக்கு இதை தவிர வேற ஒன்றுமே தெரியாது, சரியா? இவங்களோட தூண்டுதல், அதாவது பிஜேபி RSS கொடுத்த அஜெண்டாவில் தான் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் வந்து வேலை செய்கிறாங்களா. எப்பா பிஜேபி கூட்டணியிலேருந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து வெளியில வந்து எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியுமா தெரியாதா? நீ அரசியல் கட்சியில தான் பயணிக்கிறியா இல்லை வேற எதுலையும் இருக்கியானே? அவர் அதை விட்டே வந்துட்டாரு, சரியா? அது ஒரு பக்கத்துக்கிட்டும். அண்ணன் ஜான் பாண்டியன் தலித்தன நாக்காருன்னு சொன்னாரு. ஏன் என்ன ஒருத்தன் தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லாதரா அப்படின்றக்காண்டி தான் நாக்காருப்புன்னு சொல்ல சொன்னாரு. நீ உன் மக்களை மறுபடியும் மறுபடியும் தலித்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்டேன், நீ கீழ் சாதி கீழ் சாதின்னு அவனை உளவியல் ரீதியா அவனை வந்து நீ வந்து சிரமப்படுத்துற, சரியா? நீ பெருசா நாங்க பெருசுங்கிறியா? ஒருத்தனை வந்து கோழை கோழைன்னா அவன் கடைசி வரைக்கும் கோழையா தான் போவேன். ஒருத்தனை வீரனா நீ தட்டி எழுப்பு, சரியா? வீரனா தட்டி எழுப்புனா அடுத்த சாதிக்கு சண்டை ஓடு, அறுவலை பிடிச்சி வெட்டுங்கிறது கிடையாது. இங்க வா, நீ தாழ்த்தப்பட்டவன் கிடையாது, நீ கல்வியில முன்னேறு, பொருளாதாரத்துல முன்னேறு, அரசியல நம்ம முன்னேறணும். எவன் ஒருத்தன் நம்மளை தாழ்த்தப்பட்டவன் சொல்றான் அவன் முன்னாடி நம்ம கல்வி பொருளாதார அரசியல முன்னேறணும், நம்ம தாழ்த்தப்பட்டவன் கிடையாதுன்னு உன் சமூக இளைஞர்களுக்கு நீ சொல்லி வளர்க்கணும். அதை விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் மேடை கிடைச்சா போகும்னு அவனை நீ தாழ்த்தப்பட்டேன் தாழ்த்தப்பட்டேன் ஒடுக்கப்பட்டவன் தலித்து அரிஜனே நான் கீழ் சாதின்னு சொல்லி சொல்லி அவங்கள வச்சு அரசியல் பண்ணி நீங்க தான் வளர்ந்துட்டு இருக்கீங்க. இப்ப எந்த பொது இடத்துல அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து உங்களோட அருந்தியர் சமூகத்தை வந்து தவறா பேசியிருக்காரு? உங்க மேடைகளோட வந்து உங்களை பத்தி பெருமை பேசியிருப்பாரு, சரியா? உங்களுக்கு ஆதரவு நிறைய இடத்துல பேசுற கொஞ்சமா அந்த நன்றி விசுவாசம் சூடு சொரணம் எதுவுமே இல்லையா? எந்த இடத்துல அருந்ததியில தவறா பேசியிருக்கான்னு ஒரு காணொலி நீ காட்டு, அண்ணன் ஜான் பாண்டியன் பேசியிருக்காரு அப்படின்னு. இல்ல டாக்டர் கிருஷ்ணசாமியே வந்து எந்த இடத்துல உன் சமூகத்தை வந்து இழிவா பேசினாருன்னு நீ காட்டு.
சாதி மறுப்பு திருமணம் பண்ணாதீங்கன்னு எங்கேயாவது அண்ணன் ஜான் பாண்டியன் சொல்லியிருக்காரா? இல்ல dr.கிருஷ்ணசாமி எங்கேயும் சொல்லியிருக்காரா? எங்களை போன்ற ஆட்கள் ஒரு தான் நாங்கள் சொல்றோம். அப்போ ஒருத்தர் சொல்லாத மீது உன்னோட அரசியல் லாபத்துக்கு நீ என்னமோ சொல்றிய, RSS BJP குடிச்ச அஜெண்டா அவங்க வேலை செய்யறாங்க அப்படின்னு. திமுக கொடுக்குற அஜெண்டாவுக்கு நீ நாய் மாதிரி அந்த எலும்பை கவிட்டு வேலை செய்யறியா, இல்ல இவங்க வேலை செய்யறாங்களா? சனாதனம் எப்பயில இருந்து நீ பேச ஆரம்பிச்சீங்க? நாங்க இன்னைக்கு பட்டியல் வெளியேற்றம் கேட்கறதே வந்து இது ஒரு சனாதன ஒழிப்பு தான். நான் பட்டியல் வெளியேற்றம் கேட்கறது என்ன பார்த்து இன்னைக்கு இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய மற்ற சமூகங்களும் நான் தாழ்த்தப்பட்ட விளையாடா, ஒடுக்கப்பட்ட விளையாடா, நான் கீழ் சாதி இல்லடா, நானும் எனக்கு பட்டியல் வெளியேற்றம் வேணும்னா அவனும் மேலே வரணும். சரியா? நாங்கள் இடஒதுக்கீடு வேணாம்னு சொல்லக்கூடாது தம்பி, சரியா? முதல் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. மக்கள் தொகை நாங்கள் எவ்வளோ இருக்கிறோமோ எங்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப விகிதாச்சார அடிப்படையில் எனக்கான இடப்பங்கீட வேற ஒரு பட்டியலை கொடுறான்னு நாங்கள் கேட்குறோம். இந்த அரசுகிட்ட கேட்குறோம், மத்திய அரசுகிட்ட மாநில அரசுகிட்ட நாங்கள் கேட்குறோம். சரியா? என்ன பார்த்து இந்த பட்டியலில் இருக்கிறவனும் இந்த சனாதனத்தை உடைச்சு வெளியில வரணும் தான் நாங்கள் ஆசைப்படுறோம். ஆனா உங்களை போன்ற இந்த பட்டியல் சமூகத்துக்கு நாங்கள் பாதுகாவலர், தீண்டாமை முன்னணி, தீண்டாமை ஒழிப்பு, சாதி ஒழிப்புன்னு சொல்லி சொல்லி சாதியை வளர்க்கறதே உங்களை போன்ற ஆட்கள் தான். சரிங்களா? சாதி ஒழிக்கணும், சாதி ஒழிக்கணும் எப்படி நீ ஒழிப்ப? சாதி மறுப்பு திருமணம் பண்ணிட்டா சாதி ஒழிஞ்சிருமா? இல்லை எந்த இடத்துலயாவது அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களோ dr.கிருஷ்ணசாமி அவர்களோ உன் சமூகத்தை எதிராக இந்த மாதிரி இந்த சமூகத்தை அடி, இந்த சமூகத்தை வெட்டு, இந்த சமூகத்தை குத்துன்னு எங்கேயா சொல்லியிருக்காரா? தலித்னா நாக்காரிப்புன்னு சொன்னாரு அண்ணன் ஜான் பாண்டியன். எதுக்கு சொன்னாரு? என்ன தாழ்த்தப்படுன்னு சொல்லாதரான்னு சொல்றாரு, என் சமூகத்தை சொல்லாதரான்னு சொன்ன. இதுல என்ன உனக்கு வந்து வன்மம் இருக்குது? அப்ப நீ ஓ சமூக இளைஞர் மத்தியில நீ தான் அவனை தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், கீழ் சாதின்னு உளவியல் ரீதியா அவனை நீ தான் வந்து அவனை வந்து சிறுமப்படுத்துற, நீ அவனை வந்து மேன்மைப்படுத்தல. சரியா? உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ இருந்துக்க. சரியா? நீ படிக்க அடுத்து வரக்கூடிய, சரி இவ்வளவு தூரம் நீ வக்கனே வாயிலே பேசுற இல்ல, அதாவது ஒரு இளைஞர் ஒரு பெண்ணும் சரி, 21 வயது ஆணுக்கு இருந்தா போதும், பெண்ணுக்கு 18 வயசுக்கு மேல இருந்தா போதும், திருமணம் முடிச்சுக்கலாம்னு சட்டம் சொல்லுது. ரைட்டா? காதல் என்பது சாதி மதம் இனம் கடந்து வர்றத காதல். சரிங்களா? இந்த சாதிக்காரன்னு பார்த்து வர்றதில்ல. இல்லை நான் தெரியாம கேட்கிறேன், இந்த பட்டியலுக்கு இருக்கிற சாதிக்கெல்லாம் எத்தனையோ குடும்பத்துல வந்து ஒரு குடும்பத்துல 4 பொம்பளை பிள்ளை இருக்கும், 3 பொம்பளை பிள்ளை இருக்கும், ரொம்ப வறுமையில இருப்பாங்க, ஓலை குடிசையில இருப்பாங்க. அவங்க மேல ஏன் உங்களுக்கு காதல் வர மாட்டேங்குது? வசதியான இருக்கக்கூடிய பிள்ளை மேல மட்டும்தான் வந்து காதல் வருமா? காதல் என்பது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அந்த வயதுல வந்து ஜாதி மதம் இனம் கடந்து அந்த பருவம் அறியாம வராதான். சரியா? மெச்சூர் ஆகுறதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச வச்சு அவங்க வந்து ஒரு 26 வயசுக்கு மேலே போனா தான் அவங்க ஒரு முடிவை, சரியான முடிவை எடுக்கக்கூடிய அவங்களுக்கான அந்த மெச்சூரே வரும். 26 வயதாவது குறைஞ்சபட்சம் இருக்கணும். நீ என்ன பண்ற, 18 வயசுலேயே வந்து காதல்ன்ற ஒரு மோகத்தை, அந்த காதல்ன்ற மோகம் அந்த வயசுல யாருக்கா இருந்தாலும் இருக்கும். சரியா? இன்னைக்கு 15 வயசுல இருந்து இன்னைக்கு சினிமா துறை கையில ஆண்ட்ராய்டு போன் வந்தாலும் இருக்கிற ரீல்ஸ் எல்லாம் பார்த்து எந்த பையன் என்னென்னலாம் தெரியல, அவங்க சாமா ஆர்வ கல்யாணம் காதலிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா அதோட சிக்கல்கள் எங்கே போய் முடிஞ்சிருக்கு பத்தியா?
அந்த பொண்ணோட தகப்பன் ஒரு ஆர்மிலேயோ ஏதோ இருக்கக்கூடிய ஆள், அவர் ஒரு கௌரவமாக இருக்கக்கூடிய ஆள். இந்த பையன் ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளியோட பையன். இவருக்கு ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிறதா சொல்றாங்க. அது உண்மையா பையனோட நமக்கு தெரியாது, சரியா? பல முறை வான் பண்ணியிருக்காங்க அந்த பையனை. வான் பண்ணியும் மறுபடியும் மறுபடியும் போய் இந்த வேலையை பார்த்தா தெரியுது இல்லை ஒரு சிக்கல், என்ன சிக்கல் இருக்குன்னு நல்லா தெளிவாக வந்து அண்ணன் முத்துக்குமார் போன்ற ஆட்கள்லாம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சொந்த சமூகத்துக்குள்ளேயே சொந்த அத்தை புள்ள மாமா பிள்ளையே கட்டி கொடுக்காம சண்டை ஓட்டுக்கிட்டு வெட்டுக்குத்து நடக்கிற சம்பவம்லாம் இருக்குது. தெரியுமா தெரியாதா? சொந்த சாதிக்குள்ளே நடக்குது. அது எல்லா சாதியிலையும் இருக்கு. என்ன அப்படி இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்லுவோம். ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பி 4 பேர் இருக்கும். ஒருத்தன் சாதி வெறி பிடிச்சவனா இருப்பான், சரியா? ஒருத்தன் சாதி வெறி பிடிச்ச கொஞ்சம் எல்லாத்தையும் பழகக்கூடிய ஒரு நியூட்ரலாக இருப்பான். ஒருத்தன் இந்த சாதி அது இதுன்னு பிடிக்க மாட்டாம சமத்துவமா வாழணும், சாதியே எனக்கு பிடிக்காது அப்படின்னு ஒருத்தன் இருப்பான். ஒருத்தன் என்ன அப்புறாணியா இருப்பான், இதை பத்தி எதுவுமே தேவையில்ல அப்படின்னு வெகுளித்தனமா ஒரு சில பேர் இருப்பான். ஒரு குடும்பத்துக்கு அண்ணன் தம்பி 4 பேர் இருந்தாலும் ஒவ்வொருத்தவனோட கேரக்டர் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அப்போ ஒரு சமூகம் இருக்கும்போது எவ்வளோ பேத்துக்கு எவ்வளோட மைண்ட் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த சிக்கல் இங்கே உருவாக்குற சிக்கல்லாம் அதுதான். என்ன பணத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறிய? இவ்வளவு தூரம் வக்கனை வாய் பேசுற. ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி இதே உன் பகடைன்ற உன்னோட பிரிவில் இருக்கக்கூடிய பகடை தானே திருநெல்வேலியில தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனை வெட்டி கொண்டாங்க, ஞாபகம் இருக்கா உனக்கு? அப்ப நீ எங்கே கோமாவில இருந்த? இன்னைக்கு மட்டும் உங்க சமூகத்தில் ஒருத்தர் இறந்துட்டானோன்னே என் சமூகத்தில் ஒரு சில பேர் வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? உட்கார இங்கே விஷயம் இல்லை, அவங்க உட்கார வச்சுக்கிட்டு நீங்க எங்க சமூகத்தையே கேவலமா பேசுனீங்க பாரு, அதே உட்காந்து கேட்டுட்டு இருந்தா பாரு, அதான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அந்த கொலையை நாங்கள் வந்து நியாயப்படுத்த விரும்பலை, சரியா? அந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்டு அது யாராக இருந்தாலும் சரி, தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். ஏன்னா இந்த மாதிரியான கொடூர செயல்களை செய்யக்கூடாது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. காதலிக்கும் போது சாதி தேவைப்படுது இல்லை, பழகும் போது சாதி தேவைப்படுது இல்லை, அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு உருளும் போது மட்டும் சாதி எங்கிருந்து வருது? நீ சொல்ற இல்ல, சாதி வந்து காதல் என்பது வந்து சாதி மதம் இனம் கடந்து வருதுங்கிற இல்ல. அப்போ உனக்கு ஏதோ ஒரு உணர்வுல வருது தானே. உங்க தனிப்பட்ட குடும்பத்தோட பிரச்சனை ஏன் சமூகத்துக்குள்ள இங்க கொண்டு வரேன்னு நான் கேட்கிறேன். அது காசு இருந்தவனுக்கும் காசு இல்லாதவனுக்கும் நடந்த பிரச்சனை. இந்த பிரச்சனை சொந்த சமூகத்துக்குள்ளே எத்தனையோ சமூகங்களுக்குள்ள இருக்குது. தூத்துக்குடியில ஒரு சம்பவம் நடந்து கொடூரமா, என்ன அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஆவண படுகொலை ஈவன படுகொலை, ஒரு பிள்ளைய ஒரு வசதியா ஒருத்தர் இருக்கிறேன் அப்படின்னா அந்த பிள்ளைய ஒரு நல்ல இடத்துல கற்றுக் கொடுக்கணும்னு எவனுக்கான இந்த பெத்தவனுக்கா இருந்தாலும் ஆசை இருக்கத்தான் செய்யும். ஒண்ணுமில்லாத கூட்டு போகும்போது அவனுக்கு கோவம் வரத்தான் செய்யும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட தகுதி என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். ஒரு பணக்கார வீட்டு பிள்ளைய வந்து நம்ம விரும்புறோமா, நம்ம அதுக்கேற்ற மாதிரி பணத்துல வந்து நம்ம முன்னேறணும், கல்வியில வந்து முன்னேறணும். வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட போய் கேளு.
அதை விட்டு விட்டு இன்னைக்கு வந்து சாதி மறுப்பு திருமணம் பண்ணிட்டா மட்டும் சாதி இங்கே ஒளிஞ்சிருமா? மேற்கொண்டு சாதி பிரச்சனை உருவாகத்தான் செய்யும். சாதி ஒளிஞ்சிடாது இங்கே வந்து. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல வந்து இந்த பட்டியலுக்குள்ளேயே வந்து எத்தனையோ சமூகங்களை வந்து திருமணம் முடிச்சுட்டு தான் இருக்காங்க. இங்கெல்லாம் வந்து படுகொலை நடக்கலையே. ஓ சமூகத்தை சார்ந்தவன் இன்னொரு சமூகத்தில் முடிச்சிருப்பான், இன்னொரு சமூகத்தை சார்ந்தவன் ஓ சமூகத்தில் பொண்ணு எடுத்திருப்பான், கல்யாணம் பண்ணி கூட்டு போயிருந்திருப்பான். இந்த சிக்கல் இருக்குது. அங்கெல்லாம் இந்த பிரச்சனை வரலையே. எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை நடந்தோட மட்டும் உடனே கொடியை பிடிச்சிட்டு வந்துடுறீங்க. அங்கே போராட்டம் பண்ணீங்க, அந்த உண்மை குற்றவாளிகளை வந்து கைது செய்யணும், யார் யார் பேரோ சொல்றீங்க, அவங்கள கைது செய்யணும் நீங்க போராடினது சரி, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதை விட்டு இந்த சமூகத்தோட தலைவர் என்ன மானாவுக்கு நீ பேசுற, உனக்கு என்ன தகுதி இருக்கு? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சனாதன ஒழிப்பு பேசுறீங்க. தொடர்ந்து தென் மாவட்டங்கள் இவ்வளோ படுகொலைகள் நடக்கும் போதெல்லாம் உங்களுக்கெல்லாம் பெருசா தெரியலையோ? அது எப்படி இப்ப பட்டியல் சமூகத்துக்குள்ள தானே அந்த படுகொலை நடந்திருக்கு, ஏன் இதுல வந்து பட்டியல் சமூகத்துக்குள்ளே வந்து இந்த சிக்கல் உருவாகுதுன்னு சொல்லாம ஏன் சாதி பேரை குறிப்பிடுற? இதே எங்க மீட்டிங்ல எத்தனை இடத்துல வந்துகிட்டு அந்த குட்டியா இருக்கிறவெல்லாம் பேசுவாப்புல, பட்டியல் சமூகம்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும், இவங்கள்ட்ட போய்க்கூடாது அவங்கள்ட்ட போகக்கூடாதுன்னு. இப்ப மட்டும் இங்க சாதி வந்துச்சு. அப்போ உனக்கு பாதிக்கப்படும் போது மட்டும் சாதி தேவை. நான் இந்த காணொலி வாயிலா சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அண்ணன் நாகை திருவள்ளுவன் இவரை போன்ற ஆட்களை வந்து கொஞ்சம் நாவடக்க சொல்லணும். ஏன்னா அண்ணன் நாகை திருவள்ளுவன் மீது வந்து எங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அதுக்கான காரணம் நான் முன்னே சொல்லியிருக்கேன். அப்படி காதல் வச்சு நீங்கள் பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் தனிப்பட்ட முறையில் குடும்ப ரீதியாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? சமூக ரீதியாக கொண்டு வராதிங்க. ஆனால் நாகை திருவள்ளுவனுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் என்னன்னா, முடிஞ்ச மட்டும் உங்கள் இளைஞர்களை தாழ்த்தப்பட்டவன் இவங்க வந்து நாங்கள் வந்து தாழ்ந்த சாதி தான் அப்படின்ற அவங்க உளவியல் ரீதியாக அவங்கள வந்து அவங்களோட மனநிலையை வந்து நீங்கள் சிரமப்படுத்தாமல், நம்ம யாருக்கும் தாழ்ந்தவன் கிடையாது, நம்ம கல்வியில் முன்னேறி நம்ம உயர்ந்த இடத்துக்கு போகணும், கல்வியில் நம்ம முன்னேறணும், பொருளாதாரத்தில் முன்னேறணும், நம்மளோட உயர்வு வந்து இப்படி மேம்படுத்தணுன்ற மாதிரியான கருத்துக்களை கொண்டு போங்க. இதுதான் வந்து அந்த இளைஞர்களை வந்து நீங்கள் வந்து இன்னும் நீங்கள் வந்து உங்கள் பின்னாடி, ஏன்னா உங்களோட அண்ணன் நாகை திருவள்ளுவனுக்கு வந்து சிறந்த பேச்சாற்றல் வந்து இருக்கு. அண்ணன் சீமான் போன்ற வந்து அண்ணன் நாகை திருவள்ளுவன் வந்து ஒரு சிறந்த பேச்சாளர். உங்கள் இளைஞர்களை தயவு செஞ்சு மாற்று சமூக பெண்களை வந்து விரும்பாதீங்க. பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண்களை வந்து விரும்புகிறாள் வச்சுக்காதீங்க. தேவையில்லாமல் இந்த சிக்கலை உருவாக வேணாம். இன்னும் வந்து இங்கே சாதி சிக்கல் இருக்கத்தான் இருக்குது. அனைத்து சமூகத்தோடையும் நட்பின் ரீதியாக பழகுங்க, கல்வியில் முன்னேறுங்க, பொருளாதாரத்தில் முன்னேறுங்கன்னு அண்ணன் நாகை திருவள்ளுவன் உங்கள் இளைஞர்களுக்கு நல்வழிப்படுத்தணுன்றதை தம்பி ஒரு வேண்டுகோளாக வந்து இந்த காணொலி வாயிலாக வச்சுக்கிறேன், சரிங்களா? ஏன்னா இங்கே நிறையா சிக்கல் இருக்குது. இப்போ எங்கள் இளைஞர்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம், என்னை ஒருத்தன் தாழ்த்தப்பட்டேன் தாழ்த்தப்பட்டேன்னு சொல்ல, அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம் எங்கள் இளைஞர்கிட்ட. ஏன்னா இந்த சமூகத்துக்கு இவ்வளோ பண்பாடு கலாச்சாரங்கள் இருந்தாலும் உன்னை வந்து தாழ்த்தப்பட்டேன்னு சொல்கிறேன். ஏன் நீ அடுத்த சாதியை வந்து திருமணம் முடிக்க போறானா அந்த பொண்ணை விரும்புறங்கிறனால தான் உன்னை இப்படி சொல்கிறான். நீ அந்த பொண்ணை பார்க்கலான்னா நீ இந்த மாதிரி உன்னை சொல்ல போறானா அப்படின்னு நம்ம கேட்குறோம்.
அதனால வந்து உங்க முடிஞ்ச மட்டும் உங்க இளைஞர்களை நல்வழிப்படுத்துங்க. இது போன்ற காதல் என்ற அவங்களோட தனிப்பட்ட குடும்ப பிரச்சனையை சாதி பிரச்சனையா உருவாக்கி அதில் இங்கே யாரும் குளிர்காய வேண்டாம் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சுக்கிறேன். மீண்டும் அண்ணன் முத்துக்குமார் அவர்களுக்கு இந்த காணொலி வாயிலாக சொல்றது என்னன்னா, தம்பியோட நேரடியாக விவாதிக்க வர்றா இருந்தா சொல்லுங்க. என்கிட்ட பல கேள்விகள் வந்து இருக்கு. நான் வந்து உங்களை சண்டைக்கு கூப்பிடல, சரிங்களா? உட்காந்து சகோதரத்துவமாக உட்காந்து எனக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளையும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் உட்காந்து ஒரு இடத்துல பேசுவோம். அதை விட்டு விட்டு ஏதோ ஒரு யூடியூப் சேனல் கிடைக்குதுங்கிறக்காண்டி சும்மா உட்காந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு போகாதீங்க, சரிங்களா? எல்லாரும் அவர்களை வளர்த்து கொள்வதற்காக மட்டும் இங்கே சிலர் இருக்கத்தான் செய்கிறாங்க, அரசியல்வாதியிலேருந்து எல்லாருமே, சரிங்களா? அதற்கு உங்கள் சமூக மக்களையும் சமூக இளைஞர்களையும் பலிகடா ஆக்காதீங்க அப்படின்றத இந்த காணொலி வாயிலா வந்து அண்ணன் முத்துக்குமார் அவர்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு, மருதநலக்குடியிலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியரனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் சுய சாதிப்பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடரும் சொல்லிட்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன்.